முன்னொரு காலத்தில் கண்டமநாயக்கனூர் ஜமீனை ஆண்ட ஜமீன்தார் வேட்டைக்கு செல்வதற்கு முன்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள ஒரு மலைக்கு சென்றும் அந்த மலையில் உள்ள அம்மனை தரிசனம் செய்தும் அந்த அம்மன் அருகிலே ஊற்றாக வரும் தண்ணீரை அருந்தியும் வேட்டைக்கு சென்றுள்ளதாக நம் முன்னோர்கள் இன்று வரை கூறி வருகின்றனர். அந்த இடம் எந்த இடத்தில் உள்ளது என்பதை பற்றியும் மலைகளின் நடுவிலே உள்ள இந்த திருக்கோவிலை பற்றி நேரடியாக நாம் காணலாம். தேனி மாவட்டம் என்றாலே பச்சை பசேல்னு இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் அதிகமாக இருக்கும் இடமாக இன்று வரை திகழ்ந்து வருகிறது. தமிழகத்தில் பல்வேறு ஜமீன்கள் ஆண்டு வந்த நிலையிலும் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த பின் பாளையங்கள் அனைத்தும் ஜமீன் முறையாக மாற்றப்பட்டது. எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் ஜமீனாக மாற்றப்பட்ட நிலையில் எழுபத்தி ரெண்டு ஜமீன்களில் முக்கியமானதாக கருதப்படும் ஜமீனாக கண்டமனூர் ஜமீனை நாம் இன்று வரை கூறி வருகின்றோம். சுமார் இருநூத்தி தொண்ணூறு சதுர கிலோமீட்டர் வரை இருக்கும் இந்த ஜமீனை முதன் முதலாக வேலப்ப நாயக்கர் என்பவர் ஆண்டு வந்துள்ளார். வேலப்ப நாயக்கருக்கு வாரிசு இல்லாததால் அவருடைய தம்பி ஆண்டி வேலப்ப நாயக்கர் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது வரை அந்த ஜமீனை ஆண்டு வந்துள்ளார். இப்படி கண்டமனூர் ஜமீனை பற்றிய பல்வேறு தகவல்கள் நம்மளுக்கு கிடைத்திருந்தாலும் கூட அந்த கண்டமனூர் ஜமீன்தார் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வேட்டைக்கு சென்றுள்ளார். இந்த வேட்டைக்கு ஜமீன்தார் செல்வதற்கு முன்பாக முதலில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள ஒரு அம்மனை தரிசனம் செய்துவிட்டு தான் செல்வார் என்பது இன்று வரை நம் முன்னோர்கள் கூறி வருகின்றனர். அந்த அம்மன் உள்ள திருக்கோவிலானது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவில் கண்டமநாயக்கனூர் என்று கூறப்படும் கண்டமனூர் கிராமத்திலிருந்து மாவூற்று வேலப்பர் திருக்கோவிலுக்கு செல்லும் வழியில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள ஒரு பகுதியில் தான் இந்த அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. கணேசபுரம் செல்லும் வழியில் தென் பகுதியில் தார் சாலை ஒன்று நீளமாக சென்று கொண்டே இருக்கும். அந்த சாலைகளின் இருபுறங்களிலும் மாமரங்களும் முந்திரி மரங்களும் உட்பட பல்வேறு தோப்புகள் இருபுறங்களிலும் அதிகமாக இருக்கும். கணேசபுரம் கிராமத்திலிருந்து செல்லும் பிரிவிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் உள்ள மலை அடிவாரத்தின் அடியில் அனைவரையும் வரவேற்கும் விதமாக மிகப்பெரிய ஆலமரம் ஒன்றும் இன்று வரை இருந்து வருகிறது. இந்த ஆலமரத்தின் அருகிலேயே கண்டமனூர் ஜமீன்தாரால் உருவாக்கப்பட்ட நுழைவாயில் இன்று வரையும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடமும் மிகப்பெரிய அளவில் அமைந்துள்ளது. அனைவரையும் வரவேற்கும் விதமாக இந்த கண்டமநாயக்கனூர் ஜமீன்தார் உருவாக்கப்பட்ட நுழைவாயிலிருந்து நம் திருக்கோவிலுக்கு செல்லும் பொழுது கரடு முரடான கற்கள் நிறைந்த பாதைகளும் ஆலமரம், அரச மரம், நாவல் மரம், வேம்பு, இலுப்பை உள்ளிட்ட பல்வேறு மூலிகை மரங்களும் இருபுறங்களிலும் நம்மை வரவேற்கும் விதமாக மிகச்சிறப்பான முறையில் அமைந்துள்ளது. இந்த நுழைவாயிலை கடந்தவுடன் சிறிது தூரம் நடந்தவுடன் தண்ணீர் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும் தண்ணீர் தொட்டி இன்று வரை இருந்து வருகிறது. இந்த தண்ணீர் தொட்டி தான் வன விலங்குகளுக்கும் அப்பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கும் குடிநீராக இன்று வரை பயன்பட்டு வருகிறது. இந்த தண்ணீரானது மழை காலத்தில் மட்டுமில்லாமல் அனைத்து காலங்களிலும் தண்ணீர் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஊற்று தண்ணீர் எங்கிருந்து வருகிறது என்பதனை பார்க்கலாம். இந்த தண்ணீர் தொட்டியிலிருந்து சிறிது தூரம் நடந்து கொண்டே சென்றால் மிகப்பெரிய மரங்களின் நடுவே அத்தி மரம் ஒன்று உள்ளது. இந்த அத்தி மரத்தின் அடியில் சென்றால் எப்பொழுதும் வற்றாத தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும் ஊற்று பகுதி வருகிறது. இந்த ஊற்று பகுதியில்தான் கண்டமனூர் ஜமீன்தார் வேட்டைக்கு செல்வதற்கு முன்பாக தண்ணீர் அருந்துவிட்டு வேட்டைக்கு சென்று வந்துள்ளதாகவும் இன்று வரை கூறப்படுகிறது. மழை காலங்களில் மட்டுமல்லாமல் கோடை காலத்திலும் எப்பொழுதும் வற்றாமல் வரும் இந்த ஊற்றுக்கு அருகில்தான் ஜமீன்தார் வணங்கும் கன்னிமார் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. கண்டமநாயக்கனூர் ஜமீன்தார் இந்த கன்னிமார் திருக்கோவிலுக்கு வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்து குறி கேட்டு பின்புதான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஜமீன்தார் வேட்டைக்கு சென்றுள்ளதாகவும் இன்று வரை கூறப்படுகிறது. பல வருடங்களுக்கு முன்பாக ஜமீன்தாரால் கட்டப்பட்ட இந்த திருக்கோவிலானது இன்று வரை மிக சிறப்பான திருக்கோவிலாக கருதப்படுகிறது. மேலும் இந்த அம்மன் திருக்கோவிலுக்கு அருகிலே உள்ள ஊற்று நீரும் இன்று வரை வற்றாமல் வந்து கொண்டே உள்ளது. கண்டமனூர் ஜமீன்தாரால் உருவாக்கப்பட்ட இந்த திருக்கோவிலானது மிகவும் சக்தி வாய்ந்த திருக்கோவிலாகவும் கருதப்படுகிறது. தேனி மாவட்டத்தில் மட்டுமில்லாமல் அண்டை மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்களும் ஏராளமானோர் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கிறார்கள்.
இதனால் இப்படி.
சிறப்புமிக்க இந்த திருக்கோவிலானது பக்தர்கள் அதிகளவு வருகை புரிந்தாலும் கூட ஒரு சிலர் மட்டுமே இந்த திருக்கோவிலுக்கு மேலே சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் வயதானவர்கள், பெண்கள் ஆகியோர் இந்த திருக்கோவிலுக்கு அருகிலேயே தரிசனம் செய்துவிட்டு செல்வதாகவும் இன்று வரை கூறி வருகின்றனர். வேட்டைக்கு செல்வதற்கு முன்பாக கண்டமநாயக்கனூர் ஜமீன்தார் குறிக்கேட்டு இந்த மூலிகை ஊற்றினை குடித்து வேட்டைக்கு சென்ற தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனையும், புதிதாக நமது காணொலி விளக்கத்துக்கு வருகை புரியும் நண்பர்கள் அனைவரும் பெல் பட்டனையும் அழுத்திடவும்.